வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை மதிப்புள்ள ஒரு சாதாரண ஐந்து ரூபாய். முதல் ஐந்து ரூபாய் நாணயம் மக்கள் புழக்கத்திற்கு வந்தது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. காப்பர் நிக்கல் உலோகம், ஒன்பது கிராம் எடை, இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் குறுக்களவு, ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் தடிமன், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்புடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி நாலு வரை வெளியானது. இந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் இந்தியாவில் உள்ள பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா போன்ற மூன்று நாணய சாலைகள் மற்றும் மாஸ்கோ ரஷ்யாவில் உள்ள நாணய சாலையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இரண்டாயிரம் இரண்டு வருடங்கள் வெளியிடப்பட்டன. இரண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம் இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகம், ஆறு கிராம் எடை, இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் குறுக்களவு, தடிமன் ரெண்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பிளைன் எட்ஜில் ஒரு வருடம் மட்டும் வெளியிடப்பட்டன. Theme unity and diversity. மூன்றாவதாக வெளியிடப்பட்ட இந்த ஐந்து ரூபாய் நாணயம் theme the information technology waves வருடம் இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டு இரண்டு வருடங்கள் வெளியிடப்பட்டன. இந்த ஐந்து ரூபாய் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகம், ஆறு கிராம் எடை, இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் குறுக்களவு, இரண்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர் தடிமன், சுற்று வட்டம், பிளைன் விளிம்பு இருந்தது. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் போன்ற மூன்று நாணய சாலைகளில் உருவாக்கப்பட்டன. இந்த வகை நாணயங்களில் ஒரு அதிசய நாணயம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை போகக்கூடிய அரிய வகை O M S ஐந்து ரூபாய் நாணயம் உள்ளது. அவைகள் இப்பொழுதும் மக்கள் புழக்கத்தில் உள்ளது. இன்று நாம் அதை பற்றி விரிவாக, விவரமாக, விளக்கமாக விடை காணலாம். வாருங்கள். நான் ஒரு நாணய சேமிப்பாளர் மற்றும் ஆய்வாளர். இந்தியாவின் சுதந்திர இந்திய நாணயங்கள் முழுவதும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வெளியான நாணயங்கள், regular coins, commemorative general circulation coins, proof set, U N C set நாணயங்கள் மற்றும் regular coins, pattern coins, error coins போன்றவைகளை ஆய்வு செய்து வருகிறேன். அதேபோல East India Company, British India Coins நாணயங்களின் தொண்ணூறு சதவீதம் நாணயங்களை ஆய்வு செய்து விட்டேன். நமது நாணய களஞ்சியம் சேனலில் யாரும் சொல்லாத ஆய்வு தரவுகளை காணொளி வாயிலாக வெளியிட்டு வருகிறோம். இந்தியாவில் தமிழ், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ், குஜராத்தி, பெங்காலி, ஒடியா, கன்னடா, தெலுங்கு, மராட்டி, பஞ்சாபி, போஜ்புரி, உருது போன்ற பதினாலு மொழிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாணயங்களை பற்றி பேசக்கூடிய சேனல்கள் உள்ளன.
அவைகளில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் போலி மற்றும் ஏமாற்று வேலை செய்வதற்காக துவங்கப்பட்டு சில மாதங்களில் நிறுத்தப்பட்டு பிறகு புதிய சேனல் துவங்கி விடுவார்கள். நமது Nanayak Kalanjiyam சேனல் அன்பு, உண்மை, மனிதநேயம் போன்ற அடிப்படை கட்டமைப்புகளை வலுவாக வழிவகுத்துள்ளோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடந்த ஒரு வருடமாக கடின உழைப்பு, உண்மை தரவுகள், ஆதாரங்கள், முதலீடு போன்றவைகளை செய்து அர்ப்பணிப்பு செய்து வருகிறோம். தேவையற்ற விமர்சனங்களை சிலர் பேசுவார்கள். இதெல்லாம் போய் பழைய நாணயங்கள் எங்களிடம் உள்ளது, நீங்கள் வாங்கிக் கொள்வீர்களா? ஆனால் வழிகாட்டுவது எங்கள் வேலை, நிதானமாக நடப்பது உங்கள் கடமை. கல்வியை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், ஆனால் வேலை கொடு, சோறு போடு, தங்க இடம் கொடு, திருமணம் செய்து வை என்பது போல் உள்ளது. உலகில் பல நூறு கோடி விலை போகக்கூடிய நாணயங்கள் உள்ளன. இந்தியாவில் இருபத்தி ஐந்து கோடி வரை விலை போன நாணயங்கள் உள்ளன. இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு வந்த நாணயங்களில் அதிகபட்சம் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை விலை போகக்கூடிய நாணயங்கள் உள்ளன. அந்த வரிசையில் இந்திய வரலாற்றில் ஐடி வேவ்ஸ் ஐந்து ரூபாய் ஒரு அதிசய நாணயம் இன்றும் மக்கள் புழக்கத்தில் உள்ளது. குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்புள்ள இந்த ஐந்து ரூபாய் ஒரு O M S நாணயம். இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு இரண்டு வருடங்கள் மூன்று நாணய சாலையில் வெளியிடப்பட்ட இந்த ஐந்து ரூபாய் மூன்று வகையான நாணயங்கள் உள்ளன. பிரிவு ஒன்று சாதாரண நாணயம், சரளமாக கிடைக்கக்கூடியது. யுஎன்சி கண்டிஷனில் இருபத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாவது பிரிவு வருடம் இரண்டாயிரத்தி எட்டு, மதிப்பு ஐந்து ரூபாய், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், தடிமன் ரெண்டு புள்ளி ஒன்று மில்லிமீட்டர், எடை ஆறு கிராம், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு கொண்ட இந்த ஐந்து ரூபாய் கல்கத்தா நாணய சாலை மியூல் நாணயமாகும். இரண்டாயிரத்தி எட்டு நிருத்திய முத்ரா ஐம்பது பைசா அங்கு அச்சிடப்பட்டு வந்தன. ஐம்பது பைசா முகப்பு பகுதி மற்றும் ஐந்து ரூபாய் முகப்பு பகுதியும் ஒரே போல இருந்ததால் கவனக்குறைவால் இருபத்தி மூணு மில்லிமீட்டர் முகப்பு பகுதி நாணயத்தில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் முகப்பு பகுதி அச்சிடப்பட்டு கவனத்தில் வந்த பிறகு ஒரு மில்லிமீட்டர் எக்ஸ்ட்ரா ரிம் நாணயங்களில் சேர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டன. அந்த நாணயங்கள் சில ஆயிரம் மட்டும் என்று கூறப்படுகிறது. தற்போது மிக அரிய வகை நாணயங்களில் இடம் பிடித்துள்ளது. இந்த மியூல் நாணயம் ஐந்து ரூபாய், சந்தை மதிப்பு இரண்டாயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரத்தி ஐநூறு பிளஸ் விலை மதிப்பு உள்ளது.
மூன்றாவது நாணயம் மேலே காட்டப்பட்டுள்ள நாணயம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொல்கத்தா நாணய சாலையில் வெளியிடப்பட்டது. இது ஐடி அண்ட் இணைப்பு என்ற பொருள் கொண்ட வழக்கமான வெளியீடு நாணயமாகும். வேவ்ஸ் காயின்ஸ், அலைகள் நாணயம் என்று அழைப்பார்கள். இந்த நாணயங்கள் ஃபெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உலோகக் கலவையில் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. அந்த நாணயங்கள் காந்த சக்தியில் ஈர்ப்பு கொண்டது. ஆனால் இந்த நாணயம் காப்பர் நிக்கல் தகட்டில் கவனக்குறைவாக சில ஆயிரம் நாணயங்கள் அச்சிடப்பட்டு மக்கள் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. இது போன்ற நாணயங்கள் நமது ஆய்வில் இரண்டு நாணயங்கள் பார்வையில் வந்தது. விலை மதிப்பு சொல்ல இயலாத அளவுக்கு விலை மதிப்பு கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நாணயங்கள் இரண்டாயிரத்தி நான்கு லால் பகதூர் சாஸ்திரி தகடுகள் அல்லது இரண்டாயிரத்தி ஆறு ஓஎன்ஜிசி தகடுகள் அல்லது இரண்டாயிரத்தி ஆறு எஸ்பிஐ நாணயத்திற்காக வெட்டப்பட்டு மீதம் இருந்த காப்பர் நிக்கல் தகடுகளில் உருவாக்கப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த நாணயத்தை வாங்க பல நாணய ஏல நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இதுபோன்ற ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்தால் கவனமாக பார்த்து சேமித்து வையுங்கள். இந்த நாணயத்தின் விலை மதிப்பு விருப்ப விலை, டிமாண்ட் விலையாகும். கணிப்பாக ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.